Mr. Robo Shankar and Aravind.
Start music. Stop the music.
பயங்கரமா வணக்கம்லாம் போடுறீங்க. ஆள்லாம் செட்டப் பண்ணி நம்மள கை தட்ட தான் ஆள் கூப்பிடுவோம். இவர் வந்து பேசுறதுக்கே ஆள் செட் பண்ணாரு.
500 ரூபா செலவாச்சு.
500 ரூபாய் செலவாச்சா?
அதை சொல்ல சொன்னானா உன்னைய?
கேட்டுக்கிறதா
ஒரு இடம் ஃபுல்லாக கேவலப்படுத்துறது தானே ஓ வேலை. ஏன் தொழிலாக தானே வச்சிருக்க நீ?
அத கூடவே வச்சிருக்கீங்களே, அதுக்குதான் கேவலப்படுத்துறதுக்கு.
மொட்டை அப்படி சொல்லாதீங்க, நீங்க வேற.
Okay, all the very best உங்க ரெண்டு பேருக்கும்.
Thank you.
Okay.
First இப்போ நீங்கள் எப்போவுமே நீங்கள் செட் பண்ணிட்டு வர்றதை இங்கே பண்ணுவீங்க.
ஆமாம் சார்.
இப்போ சிறப்பு விருந்தினர் வந்திருக்கார். யார்? நம்ம சித்தப்பு சகோதரர் சரவணன் அவர்கள்.
சித்தப்பு.
அவருடைய ஸ்டைலில் ஒரு நிகழ்ச்சி ஃபஸ்ட்டு பண்ணுறீங்க.
சரி சார் சொல்லிட்டாங்க. பருத்தி வீரன் திரைப்படத்தில் நீங்கள் கார்த்திகை பார்த்து ஒரு டைலாக் பேசுவீங்க, கார்த்திக் சார் பேசுவார். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் பொணந்தின்னி அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்கும். 3 பேரும் அந்த படத்தில் என்ன பேசியிருப்பாங்களோ அந்த டைலாகை பேசி காமிக்கிறேன். முதலில் கார்த்திக் அவர்கள். முத்தழகு, வேணா வேணான்னு சொல்லி விலகி போனப்ப விரட்டி விரட்டி வந்தேல்ல, இன்னைக்கு உன் வீட்டு வாசப்படி முன்னாடி வந்து நிற்கிறேன். கொப்பேன்னு சொன்னா கோத்தா சொன்னான்னு இவனுக்காவது கழுத்தை நீட்டினா கழுத்து கொன்னே போட்டு வண்டி திருத்த முடியாது முத்தழகு, திருத்தவே முடியாது. அதுக்கு நம்ம அண்ணன் இல்லே இல்லே பருத்தி வீரா அம்புட்டு நல்லவனாடா நீயே. அதுக்கு அடுத்து பொணந்தண்ணி, ஏப்பா என்னப்பா அப்படி செஞ்சு விட்டாங்க, ஏப்பா நைட்டோ நைட்டு ஆழத்துக்கு வரணும்ப்பா, கோழியா கூட்டுக்கு இருக்கேன், இல்லையே சிவால பருத்தி வீரனை சொல்லி விடா, ரொம்ப ஆட்டம் முடித்துறீங்கடா ஊருக்குள்ள, இல்லை சின்ன பையில கூட்டு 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 அசி பிடிச்சாலப்பா, வாப்பா போவோம். நன்றி. அடுத்த நிகழ்ச்சி, அதாவது இந்த மேடையில் என்னையா
போலாமா? இல்லை, இவ்வளோ நேரம் மிமிக்ரி பண்ணல, தொண்டை
பார்த்தேன் மிமிக்ரி பண்ணது என்னவா,
தண்ணி முதல் குடிச்சேன்.
என்ன என்ன செஞ்சேன்னு உனக்கு தண்ணி?
இல்லை, நேற்று புதுசாக செல்ஃபோன் வாங்கினேன்.
சரி,
சிம் கார்டை மாற்றிட்டு இருக்கும்போது அழகாக இருக்கேன்னு வாயில் வச்சு பார்த்து முழுங்கிட்டேன்.
அதை என்ன சப்பி சாப்பிட்ற முட்டாயா?
அழகாக குட்டியாக இருந்துச்சுப்பா.
ஏ முழுங்கிறதுக்கு உனக்கு வேற எதுவுமே கிடைக்கலையா? அட உள்ள கையை விட்டு பார்க்க வேண்டியதானே.
உள்ள கையை விட்டு பார்த்தேன், not reachable வருது.
என்ன அதிகமா ஷூட்டிங் பார்க்காதேன்னு சொல்லியிருக்கேன் உன்னைய.
கண்டினியூ.
கண்டினிட்டி கண்டினிட்டின்னு. சரி நிகழ்ச்சி போலாமா? இப்போ இந்த மேடையில அரவிந்த் வந்து ஒரு 4 வயசு பாப்பா வந்தா பேண்ட் சட்டை போட்ட பாப்பா தான். ஏன்னா மக்கள்லாம் பார்க்கணும்ல. அதனால 4 வயசு பாப்பா வந்தா கேட்கிற கேள்விக்கு எவ்வளவு அழகா பதில் சொல்லுது, என்ன அழகா கதை சொல்லுதுன்னு பார்ப்போம்.
ஏய் ஏ குட்டி வா. ஏய் வாங்குறல. ஓய் வா. வாங்குறல்ல, கொஞ்சமாவது ஒரு பெரிய மனுஷன் கூப்பிட்டா மரியாதை இருக்கா உனக்குலாம்? இல்ல ஒரு இடத்துல.
போடா
ஏய் என்ன மரியாதை நம்ம பொசக்குன்னு போடான்ட்ட.
போடா கருவாயா.
என்னைய கருவாயன்னு சொன்னோன்னு ஏவிஎம் ஸ்டுடியோக்கே சந்தோஷமா இருக்குமே. பார்த்தாலே தெரியுதுல உங்க எல்லா பத்தி கக்கற பக்கற கக்கற பக்கறன்னு சிரிச்சுட்டு இருக்கீங்க. இருக்கட்டும் பரவாயில்ல. ஏய் வா, ஒழுங்கு ஒரு இடத்துல இல்லை.
அந்த மாதிரி கொடு. சரி.
நீ வாந்தி எடுத்ததுல நான் பேசணும்.
ஏ ட்ரெஸ் நல்லா இருக்கா?
ஏ சட்டை சூப்பரா இருக்கு, எங்க எடுத்த? தீபாவளிக்கு எடுத்ததா?
இல்லை எனக்கு எடுத்தேன்.
ஏய் என்ன நக்கலா? எங்க எடுத்த?
தௌலிக்கிட்டல.
அப்புறம் நாங்க என்ன ஏடிஎம் கார்டுல சொரியா எடுப்பாங்க? எப்ப எடுத்த? எப்ப எடுத்தீங்க?
கடற்கரை கீழே குடிஞ்சு போயிட்டு ஓடியான்ட்டேன்.
உன்னைய பார்த்தாலே தெரிஞ்சல உன் குடும்பம் எப்படி குடும்பம் கிறுக்கு பயவுல.
ஓய் என்ன பத்தி திட்டு, உங்க அப்பா பத்தி திட்டாத.
அவ்வளவு விவரமானாளா? சரி பரவாயில்ல.
ஓய் அந்த அங்கிள் பேர் என்னதா?
அவர் பேர் தான் சின்னி ஜெயந்த் கில்பான்சியா.
அவர் பர்த்டே அன்னைக்கு லீவ் விடுவாங்களா?
அவர் பர்த்டேக்கு எதுக்கு லீவ் விடுவாங்க?
காந்தி ஜெயந்திக்கு லீவ் விடுறாங்க, சின்ன ஜெயந்திக்கு லீவ் விட மாட்டாங்களா?
யார் யார் வந்திருக்கா அவங்கள வச்சு என்னென்ன பண்ணணும் பிளான் பண்ணி தானே நீங்க வர்ற.
அவங்க யார் தெரியுமா?
அவங்க தான் ஆண்டியா?
அங்க ஆண்டி.
சொல்லவே இல்லை.
ஆண்டி
ஆண்டியா? சரி தூக்கி காமிக்காதேன்னு சொன்னேன்ல.
எங்க ஸ்கூல்ல மிஸ் வந்திருக்காங்க.
ஆறு இப்படிலாம் கூட உங்க ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்களா மிஸ்லாம்?
நான்
அந்த ஸ்கூல்ல எங்க இருக்குன்னு சொல்லி டெய்லி நான் வர்றேன்.
செலவண்டி போடா கருவாயா.
ஏய் என்ன மரியாதை இல்லாம கருவாய போடான்னு.
நான் வண்டி ஓட்ட போறேன்.
ஒரு ஒரு இடத்துல நிக்கிறியா? ஒரு இடத்துல நின்னு ஒரு பதில் சொல்றியா? வண்டி ஓரமா நிப்பாட்டு, வண்டி ஓரமா நிப்பாட்டு.
வண்டியே இல்ல.
இல்ல நக்கலா தான் தெரியுது உனக்கு. இங்க வா, ஒரு இடத்துல நில்லு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
என் பேர் சொல்ல மாட்டேன் வா.
சொல்ல மாட்டேன் போ. ரொம்ப நல்லா இருக்கே.
ஓய் ஓண்ட சொல்ல மாட்டேன்.
என்னத்துக்கு சொல்ல மாட்டேன்? மைக்க வச்சு வாயில கொட்டாஞ்சிருவேன் தெரியுமில.
சொல்ல மாட்டேனே.
இப்ப கீழே கிளிய போகுது, ஜிம்மி ஜிப்பி அடியில வர போகுது. இப்ப பேண்ட் கிழிஞ்சிருப்ப போகுது. ஓரமா ஒரு இடத்துல நில்லு. மைக் சொல்லு, உன் பேர் சொல்லு. உன் பேர் சொல்லுங்க.
என் பேர் என்ன தெரியுமா?
ம், காயத்ரியா?
என் பேர் காயத்ரி.
என்ன படிக்கிறீங்க?
நான் ஓகேஜி படிக்கிறேன்.
ஊ கேஜியா? அப்படி ஒரு கேஜி எங்க இருக்கு?
எங்க ஸ்கூல்ல இருக்கு.
ஸ்கூல் எங்க இருக்கு?
ஸ்கூல் எங்க தெரியுமா இருக்கு? அங்க இருக்கு.
போயிட்டு வந்துட்டு கிண்டி பஸ் ஸ்டாண்டுக்கு வா. இல்ல ஒரு இடத்துல.
அம்மா கூட்டில் விடுவாங்க.
சரி, உனக்கு அவன் அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா? அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
எனக்கு இந்தியன் கிரிக்கெட் டீம் தான் பிடிக்கும்.
என்னத்துக்கு உனக்கு இந்தியன் கிரிக்கெட் டீம் பிடிக்குது?
அவங்க தான் அடிக்கவே மாட்டாங்க.
ஒன்னே மாதிரி ஆள்லாம் மேட்ச் பார்க்க வந்தா இந்த 7 ஒன்னேல எப்படி நின்றுக்கு இருக்கா? சரி நில்லு, ஒரு இடத்துல நில்லு.
ரபங்கள் ரபங்கள் ஸ்கூல்ல ராமு என்னை சும்மா சும்மா அடிச்சுட்டே இருக்கான்.
என்னம்மா என்னம்மா? ஆ ஆ என்னத்துக்கு விளங்காத இவனுக்கு சும்மா சும்மா அடிக்கிறேன்?
சும்மா சும்மா அடிக்கிறான்.
போய் வாத்தியாட்ட சொல்ல வேண்டியதானே?
அவன் பேர் தான் ராமு.
ஏய் ஆட்ட பேசிக்கிட்டு தெரியுதா?
யாரு இந்த பையன் யாரு?
அவங்கள்ட்ட கேட்டு பாரு நான் யாருன்னு. வாய் திறந்து சொன்னா நான் யாருன்னு. கேட்டியா?
கருவாயா.
எல்லாம் ஒரு குரூப்பாக வந்திருக்கீங்க போல.
உன் பேர் என்னதா?
என் பேரு Robo Shankar.
பாப்பா சங்கர்.
ஏய் என்ன போவா வாங்க நின்று ஒழுங்கா ஒரு கதை சொல்லுங்க. கதை சொல்லுங்க. அது இருக்கட்டும், உங்க என்ன உங்களுக்கு மீசை இருக்கு? மீசை எப்படி இருக்கு உனக்கு?
நான் மீஸ் விட்ட குழந்தையப்பா.
தூக்கி போட்டு இப்ப மிதிக்க போறேன்பா உன்னைய. சரி கதை சொல்லு. கதை சொல்லுங்க.
கதை சொல்லவா?
ஆ
கதை.
ஏய் இந்த லங்கெல்லாம் என்கிட்ட வேணாம், ஒழுங்கா உருப்படியா கதை சொல்லு.
சரி வா, கதை சொல்லு. இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, நான் அங்கேயே நில்லு.
கதை சொல்லுங்க. கதை சொல்லுங்க. இல்லை இன்னைக்கு மிதிக்கிறது உறுதிதான்.
வா, ஒரு ஊர்ல ஒரு ஊர்ல வா, ஒரு ஊர்ல ஒரு பாட்டி இருந்துச்சா?
ம் ஆ ஒரு ஊர்ல ஒரு பாட்டி தான் இருந்துச்சா?
இந்த பாட்டி என்னமா செஞ்சுச்சு?
என்ன செஞ்சு?
மரத்து கீழே உட்காந்து வடை சுட்டுச்சு.
அதுக்கு பேர் சட்டி.
ஆஹா, பெரிய வடை சுட்டுச்சு.
வடைன்றது இந்த சைஸ்ல தானே இருக்கும். அவ்வளவு பெருசா? சரி சுடட்டும் போ.
அவங்க சும்மா சும்மா என்னையே பார்த்துட்டு இருக்காங்க போ.
ரெண்டு செங்கலை வேணா சுமந்துக்கிட்டு பாருங்க. சும்மா சும்மா பாக்குறாங்க. நான் என்ன கேட்டுட்டு இருக்கேன், என்ன பதில் சொல்லிக்கிறீங்க?
நீ போ, நீ திட்டிட்டு இருக்க போ.
ஏய் வாங்க.
திட்டிட்டா என்ன எங்க சித்தப்பா வீட்டுக்கு போயிருவேன்.
ஆ சித்தப்பா வீட்டுக்கு போயிருவேன். நான் நேரா பொணந்தினி வீட்டுக்கு போயிருவேன். வாங்க.
சித்தப்பா சித்தப்பா.
தூக்கி போட்டு மிதிக்கட்டுமா? பேசாம கதையை சொல்லுங்க. கதையை சொல்லுங்க.
பாட்டி வடை சுட்டுச்சா?
ம் அச்சோ
அப்ப கீழே நரி வந்துச்சு. அப்ப இருந்துச்சு நரி.
ம் என்ன செஞ்சு?
இந்த நரி என்னமா செஞ்சுச்சு? வடை எடுத்துட்டு போய் மரத்து மேல உட்காந்துச்சு.
நரி வடையை திருப்பி போய் மரத்து மேலே உட்காந்துச்சா? ஆ ஆ சரி.
ஊ நரி. அப்ப கீழே காக்கா வந்துச்சு. அண்ணன் காக்கா அண்ணன் வாங்கிட்டு இருந்துச்சு.
ஆ கன்வீனியன்ஸ் இல்லைன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு எதுவும் கொடுக்காம வீட்டுக்கு கிளம்புனா கூட நல்லா நிம்மதியா தூங்குவீங்க உங்களை.
ரீம்பாமா ரீம்பாமா பாம் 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 பா.
நல்லா தான் தெரியுது உங்களை பார்த்தா. வாங்க. ஏய் வாங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாம
அப்புறம் இது செஞ்சுக்கிறேன்.
சொரிஞ்சுக்க. என்னைய பிடிச்ச கெட்ட நேரம் தானே இப்படிலாம் வந்து ஆட்டிக்கிட்டு இருக்கு.
எங்க விட்டா?
ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்ல விட்டேன். அரஞ்சனா தெரியுமா? காக்கா வந்துச்சுல.
நீ திட்டிட்டு இருக்க.
சரி பா பா பா. காக்கா வந்துச்சுல, என்ன செஞ்சு?
அண்ணன் காக்கா வந்துச்சுல.
ஆமா ஆமா.
அண்ணன் காக்கா வந்து சொல்லிச்சு, நரி நரி நீ ரொம்ப அழகா இருக்க, ஒரு பாட்டு பாட்டு சொல்லிச்சா.
என்ன செஞ்சுச்சு? ஆ அதுக்கு என்ன செஞ்சுச்சு?
நரி என்னமோ செஞ்சிச்சு, வாயில இருந்து போண்டா தூக்கி காலில் வச்சிச்சு.
ம் ஏய் வடக்கதை தானே சொன்னேன்.
போண்டா தான் சொன்னேன் அங்கிள், நான் போண்டா தானே சொன்னேன்.
வடக்கதை தானே சொன்னேன். வடையா போண்டாவா? வடையா போண்டாவா? அது யார் பின்னாடி நின்றுக்கிட்டு முறுக்குன்னுக்கிட்டு கூட்டத்தில் உட்காந்து என்னத்தையா சொல்லி விட்டுருக்கீங்களா?
போண்டா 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 போண்டா.
அங்கிட்டலாம் கேமரா இல்லைன்ட்டு. சரி போண்டாவே இருக்கட்டும் வா. வா போண்டாவே இருக்கட்டும் வா. நில்லு ஒரு இடத்துல.
போண்டா தூக்கி காலில் வச்சு பாட்டு படிச்சு.
என்ன பாட்டு பாடிச்சு?
என்ன பாட்டு தெரியுமா படிச்சு?
ஆ
எங்க அம்மா உங்க அம்மா சேர்த்து வைப்பாளா, சும்மா இல்ல சும்மா தாகலி பழா.
அவங்களுக்கு வேற வேலையே இல்லை. இல்ல ஸ்விம்மிங் பூல் கட்டி விட்டுருப்பாங்க.
என்ன அப்ப சொல்றீனுங்க?
வாய்க்கு வந்து அடிச்சு விடு.
வடுமாங்க உருதுங்க, வடுமாங்க உருட்டுங்க, தயிருமா ரெடி பண்ணுங்க.
ஊருதா? ஏய், என்ன உன் பாட்டுக்கு ராகம் போய்கிட்டே இருக்க?
நீ பாட.
நான் பாடவா? திம்சு கட்ட, ஏ ஏ திம்சு கட்ட.
நிறுத்துடா மகர்கட்ட. நல்லாவே இல்லை.
விஜய் பாட்டு பாடவா?
விஜய் பாட்டு, விஜய் பாட்டு.
மச்சான் பேரு மதுரை.
சித்தப்பா பேரு சிவகாசியா? ஓய், ரஜினி பாட்டு பாடுறா குண்டா.
ஏய், என்ன வாய்க்கு வந்தாலும் திட்டிக்கிட்டு இருக்க?
குண்டா குண்டா.
ரஜினி பாட்டா? ஏ பல்லே லக்கா பல்லே லக்கா.
பாப்பா பல்ல விளக்கா பாத்திர விளக்கான்னு. ஏ
நீங்க ரொம்ப நல்லா பாடுறீங்களாக்கா. சரி, கடைசியில் என்னன்னாச்சு? கடைசியில் என்னாச்சு?
அப்புறம் என்னமாஜி?
கடைசியில் என்னாச்சு சொல்லு. கடைசியில் என்னாச்சு?
அப்புறம் என்னமாஜி? போண்டா கீழே விழுந்து பாட்டி செத்து போச்சு.
போண்டா கீழே விழுந்து பாட்டி செத்து போச்சா?
பாட்டி
அதனா போண்டா தூக்கி பிடிச்சா இல்ல பாறாங்கலை தூக்கி பிடிச்சா?
செத்து போச்சு, செத்து போச்சு.
எப்படி? அதுக்கே வடபழனி பஸ் ஸ்டாண்ட் வரையும் போயிட்டு வருது வாயி. எப்படின்னு கேட்கறேன்ல.
நீ ஆட்டி சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேன், நிஜமா ப்ராமிஸ்.
நிஜமா ப்ராமிஸ். அந்த பாட்டி போண்டல கிழங்குச்சி சுடுக்கு பதிலா பாம்பு.
ம் ம் ம்
நன்றி நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அதாவது சங்கர், இதுக்கு முன்னாடி நான் சொல்லிட்டேன்ல ஒரிஜினாலிட்டின்னு. ஸோ உங்கள் மிமிக்ரி பண்ணாமல் நீங்கள் வந்து ஒரிஜினாலிட்டியாக நடித்தாலும் எக்ஸலண்ட்டாக இருக்குது.
அது
ஸோ
இது வந்து பிளான் பண்ணி டயலாக்லாம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர்றீங்களா இல்லை
இல்லை இல்லை, ஒரு சின்ன மேட்ரு எடுத்துட்டு வருவோம்.
சின்ன மேட்டர்.
இங்கே வந்து நாங்கள் ஸ்பாட்டில் Spontaneity action.
அப்படியே? Okay okay, very good, நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
இல்லை, மிமிக்ரி பண்ணுறதுல கூட நேச்சுராலிட்டி உங்ககிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் ஆரம்பத்துலேருந்து போன அந்த இதுலேயும் பார்த்தேன், இந்த இதுலேயும் ரொம்ப நல்லா இருக்குது, ரொம்ப நேச்சுரலாக இருக்குது. மிமிக்ரி வந்து ஆர்டிஃபிஷியலாக இல்லாமல் நீங்கள் இந்த இயற்கையோடு சேர்ந்து, அதாவது இந்த சீனரி ஒரு ஒரு சீக்வன்ஸ் வச்சு அதோட மிங்கிளாகி பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது நீங்கள் பண்ணுறது. இது மாதிரி இன்னும் நிறையா நீங்கள் புது புதுசாக பண்ணணும் அப்படின்னு.
கண்டிப்பாக அதுக்கு ஒரு அருமையான களத்தை கொடுத்த எங்கள் கலைஞர் தொலைக்காட்சிக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை எல்லோருக்கும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.